கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளுக்கான வேத வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கு. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில அவர் நம்முடைய துக்கங்களையும் நம்முடைய பாடுகளையும் நம்முடைய பாவங்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் அவர் சுமந்து தீர்த்த தெய்வமாயிருக்கிறார். ஆகையால் தான் அவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், மெய்யாகவே உங்களுடைய துக்கங்களை சிலுவையில சுமந்து தீர்த்த தெய்வம் நான் தான் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆகையால் உங்களுக்கு துக்கம் இருக்கலாம், பாரங்கள் இருக்கலாம், அவை எல்லாவற்றையும் ஆண்டவருடைய பாதத்துல வைக்கும் பொழுது அவர் உங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுகிற தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆகையால் உங்கள் துக்கங்களையும் பாரங்களையும் உங்கள் கவலைகளையும் ஆண்டவரிடத்துல ஜெபத்துல வைக்கும் பொழுது அவர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். God bless you.